09/08/2017 ஆடி மாதம் 24ஆம் திருநாள் புதன்கிழமை. இன்றைய நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம் காலை 6:05 வரை, பின்பு சதயம். இன்றைய திதி த்விதியை. சந்திராஷ்டம நட்சத்திரம் ஆயில்யம். நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 மணி வரை. ராகு காலம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. இன்றைய தினம் அப்படின்னு பார்த்துட்டோம்னா ஆடி மாதம் 24ஆம் நாள் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆடி மாதம் 24ஆம் நாள் புதன்கிழமை. புதன்கிழமைனாலே மகாவிஷ்ணுவுக்கு விசேஷகரமான வழிபாடுகள் கொண்டது. பஞ்சாங்க குறிப்பிலெல்லாம் சொல்லியிருக்கு. இன்னைக்கு நல்ல மழைகள் பெய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சீரும் சிறப்புமாக இருக்கக்கூடிய தினம். 9 தேதி விசேஷகரமான தேதி. அது மட்டும் இல்லாத கிரக நிலைகள் எல்லாருக்கும் சாதகமாக இருக்கக்கூடிய பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருந்துருக்கு அப்படின்னு சொல்லலாம். பெரிய பெரிய கஷ்டங்கள் இருக்கக்கூடியவாளுக்கு கூட இன்றைய தினம் சுபீட்சமா இருக்கக்குண்டான தன்மைகள் ஏற்படுத்தி கொடுக்கும். பெரிய அளவுக்கு பாதிப்புகள் கிடையாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.